யாகப்பரும் அவருடைய சகோதரருமான யோவான், இந்த இருவருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு மாமா பிள்ளைகள் அல்லது அத்தை பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்மொழிகின்றார்கள். விவிலிய தந்தைக்கு உதவியாக இருந்தார்கள். ஆக இவர்கள் அப்படி இந்த பணியை செய்கின்ற வேளையில் பேதுருவும் அவருடைய சகோதரரான அந்திரேயா என்பவருக்கும் இவர்கள் தொழில் ரீதியான ஒரு கூட்டு பங்காளிகளாகவும் இருந்திருக்கின்றார்கள். அத்தகைய தொழில் கூட்டாண்மை கொண்டிருந்தார்கள் என்பதை பார்க்கின்ற போது இவர்களும் ஒரு விதத்தில் உறவினர்களாக கூட இருந்திருக்கலாம். ஆக இந்த நான்கு இளைஞர்களுக்கும் கிறிஸ்து மிக பிரதான முக்கியத்துவத்தை தனது பணி நேரங்களில் இவர்களுக்கு தந்திருக்கின்றார். ஒருவேளை இந்த செபதேவினுடைய மனைவியான சலோமி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் உமது அரியணையில் எனது புதல்வர்களுக்கு முக்கிய இடம் தர வேண்டும் என்று கேட்டு நிர்பந்தித்தாரே, ஒருவேளை அவரது வார்த்தையை கேட்டுக்கூட இந்த திருத்தூதரான புனித யாக்கோபுக்கு கூட அவர் பிரதான முக்கியத்துவத்தை பல்வேறு காலகட்டங்களில் அவர் தந்திருக்கின்றார். உதாரணமாக சொல்ல போனால், ஒரு முறை ராயப்பரனுடைய மாமியார் காய்ச்சலாய் இருந்தபோது அவரை குணப்படுத்துகின்ற வேளையில் அந்த நேரத்தில் யாகப்பர் அவருடன் இருந்தார். அடுத்தது யா ராயப்பர் கடலிலே வலை வீசிய போது திரளான மீன் திரள் வந்தபோது அந்த புதுமை நடந்த அந்த நேர அந்த காலத்தில் அந்த வேளையில் யாகப்பர் அவருடன் இருந்ததாக நாம் விவிலியம் வழியாக அறிகின்றோம். உயிர் அளித்த போது அவ்வேளையில் திருத்தூதர் யாகப்பர் நேரத்தில் கிறிஸ்துவ அவரும் இருந்திருக்கின்றார். இதை இதோடு இன்னும் சொல்ல போனால், தாபோர் மலையில் இயேசு உருமாறிய போது, பூங்காவனத்தில் இயேசு மரண அவஸ்தையை அனுபவித்த போது.